ஏங்க, மாசம் வெறும் ₹5,000 மட்டும் கட்டினா போதும், உங்களுக்குன்னு சொந்தமா ஒரு வீட்டுமனை வாங்கலாங்க. அதுவும் வட்டி இல்லா மாதாந்திர தவணை திட்டத்துல. வெற்றிவேல் ரியல் எஸ்டேட் வழங்கும் திருச்சி துறையூர் தேசிய நெடுஞ்சாலையில் புலிவலம் அருகே அமைந்திருக்கும் ஜேசி அவென்யூ வீட்டுமனைகள் உங்கள் கனவு இல்லத்திற்கான சரியான தேர்வு. மாதம் வெறும் ₹5,000 சொந்த வீட்டுமனை வாங்க ஒரு அரிய வாய்ப்பு. இது ஒரு பாதுகாப்பான முதலீட்டுக்கு உகந்த கேட்டட் கம்யூனிட்டி. குறைந்த முன்பணம் வெறும் ₹25,000 மட்டுமே. 50,000 கட்டினா ஒரு ஸ்டாண்டிங் ஃபேன் இலவசம். ₹1,00,000 புக் செய்தால் 1 கிராம் தங்க காசு இலவசம். 40 அடி 30 அடியில அகலமான தார் சாலைகள், மின் விளக்குகள், சுத்தமான குடிநீர், நல்ல காற்றோட்டமான மனைப்பிரிவுகள் வாஸ்து முறைப்படி அமைந்திருப்பதால் ஐஸ்வர்யம் பெருகும். உங்கள் முதலீடு பன்மடங்கு உயர்வது நிச்சயம். 24 மணி நேர பஸ் வசதி, 5 வருடங்களுக்கு இலவச மனை பராமரிப்பு, கம்பி வேலி பாதுகாப்பு, பஸ் ஸ்டாப் மற்றும் அனைத்து மத வழிபாட்டு தலங்களும் அருகாமையில் தான். 4 கிலோமீட்டரில் நேரு மெமோரியல் காலேஜ், 5 கிலோமீட்டரில் Jayaram Engineering College, Oasis Information of Technology, அரசு மற்றும் தனியார் பள்ளிகள், மருத்துவமனைகள், வங்கிகள் எல்லாமே மிக அருகில். விஜய் பால் பண்ணை போன்ற பெரிய நிறுவனங்களும் அருகில்தான். இது உங்களுக்கான பொன்னான வாய்ப்பு. உங்கள் கனவு இல்லத்தை நனவாக்க நாங்கள் இருக்கிறோம். மனையை பார்க்க இலவச வாகன வசதி உள்ளது. உடனே தொடர்பு கொள்ளுங்கள். இது நிறுவனத்தின் நேரடி விற்பனை என்பதால் எந்த கமிஷனும் இல்லை.